Disclaimer Under section 107 of the Copyright Act 1976, allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Non profit, educational, or personal use tips the balance in favor of fair use. மாட்ட பிறகு ஏம்மா மா சஞ்சலோ உன்னுடைய மனசு என்னுடைய மனசும் ஒன்றாய் சங்கமோ கள்ளிருக்கும் தாமரைய கையணைக்கும் ஆம்பிரை உள்ளிருக்கும் நாடி எங்கும் முந்தன் உயிர்தா என்னுடைய மனசை தந்துவிட்ட பிறகு ஏம்மா கலங்குற கடல் ஆழம் என்ன வல்லவர்கள் கண்டதுண்டு அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே உங்களுடைய நாயகனை ஊர்வலம் நல்லவனே உன்னுடைய அன்பு கந்தமானே எனக்கு கண்ணன் கொண்ட ராதையர, ராமன் கொண்ட சீதையர, மடி சேர்ந்த பூரதமே மனதில் வீசுமாறுதமே நன்றி சொல்ல உனக்கு இல்லை எனக்கு நான் என்னுடைய மனசை தந்துவிட்ட பிறகும் ஏம்மா கலங்குக this video sponsored by bimode shopping app bimode e-shopping application is one of the online shopping app now available on play store and app store